Dear students, S I தேர்வு மற்றும் போலீஸ் தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டண்டான சோசியல் கொஷின்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், காஸ்மாலஜி என்பது காஸ்மாலஜி என்பது டேஷ் சொல்லாகும். ஆப்ஷன் பி கிரேக்க சொல். செகண்ட் கொஷின், ரோமானிய கடவுள்களின் தூதுவரான மெர்க்குரியின் பெயரால் புதன்கோள் அழைக்கப்படுகிறது. வாக்கியம் இரண்டு, புதன்கோளில் வளிமண்டலம் இல்லாததால் பகல் பொழுதில் அதிக வெப்பநிலையும் இரவு நேரத்தில் கடும் குளிரும் காணப்படும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. தேர்ட் கொஷின், யுரேனஸ் கோளில் டேஷ் துணைக்கோள்கள் உள்ளன. யுரேனஸ் கோளில் டேஷ் மொத்தம் எத்தனை துணைக்கோள்கள் உள்ளன? ஆப்ஷன் ஏ இருபத்தி ஏழு. ஃபோர்த் கொஷின், உலகின் கூரை என அழைக்கப்படும் பீடபூமி. உலகின் கூரை என அழைக்கப்படும் பீடபூமி ஆப்ஷன் பி திபெத் பீடபூமி. ஃபிஃப்த் கொஷின், வாக்கியம் ஒன்று, தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய சமவெளிகள் காவிரி மற்றும் வைகை ஆறுகளால் உருவாக்கப்பட்டவை ஆகும். வாக்கியம் இரண்டு, பெருங்கடல்கள் மற்றும் கடல்களை ஒட்டியுள்ள தாழ்நிலங்கள் கடற்கரை சமவெளிகள் ஆகும். சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. சிக்ஸ்த் கொஷின், அட்லாண்டிக் பெருங்கடலில் காணப்படும் தீவு. அட்லாண்டிக் பெருங்கடலில் காணப்படும் தீவு A Saint Helena Falkland, B Newfoundland, C Iceland, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. செவன்த் கொஷின், கீழ்கண்டவற்றில் மூன்றாம் நிலை செயல்பாடு. கீழ்கண்டவற்றில் மூன்றாம் நிலை செயல்பாடு வங்கி, வணிகம், தகவல் தொடர்பு, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. எய்த் கொஷின், ஆசியாவின் மிக நீளமான ஆறு. ஆசியாவின் மிக நீளமான ஆறு option C Yangtze. Ninth question, ஆசியாவின் முக்கிய பானங்களில் சரியானது. தேயிலை, காப்பி, பச்சை தேயிலை. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று சரி. டென்த் கொஷின், இரண்டாயிரத்தி பதினெட்டின் படி ஐரோப்பாவின் மக்கள் தொகை. ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி ஐரோப்பாவின் மக்கள் தொகை ஆப்ஷன் டி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியன். லெவன்த் கொஷின், புவியின் மையத்தில் காணப்படும் ஜீரோ டிகிரி அச்சக்கோடு டேஸ் எனப்படும். புவியின் மையத்தில் காணப்படும் ஜீரோ டிகிரி அச்சக்கோடு எவ்வாறு அழைக்கப்படும்? ஆப்ஷன் சி நிலநடுக்கோடு.
டுவெல்த் கொஷின், வட அரைக்கோளத்தில் ஆர்டிக் வட்டம், அதாவது அறுபத்தி ஆறு டிகிரி வடக்கு முதல் வடதுருவம் தொண்ணூறு டிகிரி வரை மற்றும் தென் அரைக்கோளத்தில் அண்டார்டிக் வட்டம், அதாவது அறுபத்தி ஆறு டிகிரி தெற்கு முதல் தென் துருவம் தொண்ணூறு டிகிரி தெற்கு வரை உள்ள பகுதி எவ்வாறு அழைக்கப்படும்? ஆப்ஷன் சி குளிர் மண்டலம். தேர்ட்டீன், ரெண்டாயிரத்தி நான்கில் ஏற்பட்ட சுனாமி டேஸ் மீட்டர் உயரம் வரை எழும்பியது. ரெண்டாயிரத்தி நான்கில் ஏற்பட்ட சுனாமி எவ்வளவு மீட்டர் உயரம் எழும்பியது? ஆப்ஷன் சி முப்பது மீட்டர் உயரம். ஃபோர்டீன், புவி மேலோட்டையும் கவசத்தையும் பிரிக்கும் எல்லைக்கோடு. புவி மேலோட்டையும் கவசத்தையும் பிரிக்கும் எல்லைக்கோடு. ஆப்ஷன் ஏ மோகோரோவிசிக். ஃபிஃப்டீன், எந்த ஒரு இடத்தில் நிலநடுக்கம் ஏற்படுகிறதோ அவ்விடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? எந்த ஒரு இடத்தில் நிலநடுக்கம் ஏற்படுகிறதோ அவ்விட அவ்விடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B focus. Sixteen, நீர்வீழ்ச்சியின் கீழ்ப்பகுதியில் குழி உறுதல் காரணமாக ஏற்படும் பெரும் பள்ளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீர்வீழ்ச்சியின் கீழ்ப்பகுதியில் குழி உறுதல் காரணமாக ஏற்படும் பெரும் பள்ளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ வீழ்ச்சி உட்பாய் தேக்கம். செவன்டீன், கருமை நிற கண்கள், கருப்பு நிற தோல், கருமையான முடி, அகலமான மூக்கு, நீளமான தலை மற்றும் தடித்த உதடுகளை கொண்ட இன மக்கள். Option B Negroid. Eighteen, குடியிருப்பின் வகைகளில் சரியானது. குழுமிய குடியிருப்பு, சிதறிய குடியிருப்பு. சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு சரி. நைன்டீன், நெடுந்தொலைவில் உள்ள அல்லது அந்நிய இடங்களில் உள்ள வெளிப்புற செயல்பாடுகளில் கலந்து கொள்வதற்காக பயணப்படும் சுற்றுலா வகை. நெடுந்தொலைவில் உள்ள அல்லது அந்நிய இடங்களில் உள்ள வெளிப்புற செயல்பாடுகளில் கலந்து கொள்வதற்காக பயன்படும் சுற்றுலா வகை. ஆப்ஷன் சி சாகச சுற்றுலா. டுவெண்ட்டி, இந்திய நாட்டின் மொத்த இருப்பில் தொண்ணூத்தைந்து சதவீதம் இரும்பு தாதுக்கள் கிடைக்கும் இடங்களில் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று ஜார்க்கண்ட், இரண்டு ஒடிஷா, மூன்று மத்திய பிரதேசம், நான்கு சத்தீஸ்கர், ஐந்து கர்நாடகா, கோவா. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து சரி. இங்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்துமே சரியானது.
டுவெண்ட்டி ஒன், இந்தியாவின் முக்கிய காற்றாலை பண்ணைகளை அதன் உற்பத்தி திறனுடன் சரியாக பொருத்துக. முப்பந்தல் ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட், ஜெய்சால்மர் ஆயிரத்தி அறுநூத்தி ஆயிரத்தி அறுபத்தி நாலு மெகாவாட், பிரம்மன்வேல் ஐநூற்றி இருபத்தி எட்டு மெகாவாட், டால்கன் இரநூத்தி எழுபத்தி எட்டு மெகாவாட், தாமன்ஜோதி தொண்ணூற்றி ஒன்பது மெகாவாட். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. டுவெண்ட்டி டூ, ஜோக் நீர்வீழ்ச்சி எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஜோக் நீர்வீழ்ச்சி எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option B Shimoga. Twenty three, வட அமெரிக்கா எந்த தீர்க்க கோடுகளுக்கு இடையில் அமைந்துள்ளது? வட அமெரிக்கா எந்த தீர்க்க கோடுகளுக்கு இடையில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி மூணரை டிகிரி மேற்கு மற்றும் நூற்றி எண்பது டிகிரி மேற்கு. டுவெண்ட்டி ஃபோர், நிலக்கரி, இரும்பு, தாமிரம் போன்ற கனிம வளங்கள் நிறைந்து வட அமெரிக்க பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடிய பகுதி. நிலக்கரி, இரும்பு, தாமிரம் போன்ற கனிம வளங்கள் நிறைந்து வட அமெரிக்க பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடிய பகுதி. ஆப்ஷன் சி அப்பலேசியன் உயர்நிலை பகுதி. டுவெண்ட்டி ஃபைவ், புவியின் மேலோடான நிலக்கோளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புவியின் மேலோடான நிலக்கோளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A lithosphere. Next twenty six, கண்டங்களின் சிறிய பகுதிகளின் அதிக விவரங்கள் கொண்டதுடன் குறிப்பு நில வரைபட நூலாகவும் பயன்படுத்தப்படுவது. கண்டங்களின் சிறிய பகுதிகளின் அதிக விவரங்கள் கொண்டதுடன் குறிப்பு நில வரைபட நூலாகவும் பயன்படுத்தப்படுவது. ஆப்ஷன் பி மேம்படுத்தப்பட்ட நில வரைபட நூல். டுவெண்ட்டி செவன், வெப்ப உருமாற்றத்தினால் மாக்கல்லானது எவ்வகை பாறையாக மாறுகிறது? வெப்ப உருமாற்றத்தினால் மாக்கல்லானது எவ்வகை பாறையாக மாறுகிறது? ஆப்ஷன் பி பலகைப்பாறை. டுவெண்ட்டி எயிட், ஒரு ஆண்டின் அதிக வெப்பமான சராசரி மாதத்திற்கும் குறைந்த வெப்பமான சராசரி மாதத்திற்கும் இடையே உள்ள வேறுபாட்டின் பெயர். ஒரு ஆண்டின் அதிக வெப்பமான சராசரி மாதத்திற்கும் குறைந்த வெப்பமான சராசரி மாதத்திற்கும் இடையே உள்ள வேறுபாட்டின் பெயர். ஆப்ஷன் டி ஆண்டு வெப்ப வியாப்தி. டுவெண்ட்டி நைன், நீர்மின்னியல் சுழற்சியின் முக்கிய கூறுகளில் சரியானது. நீர்மையியல் சுழற்சியின் முக்கிய கூறுகளில் சரியானது. ஆவியீர்ப்பு, திரவமாய் சுருங்குதல். இரண்டு பொழிவு, நீர் ஊடுருவல். மூன்று உட்கசிதல், நீர் வழிந்தோடல். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று சரி.
தேர்ட்டி நில அதிர்வு, சுனாமி, நிலச்சரிவு, நிலம் அமிழ்தல் ஆகியவற்றால் ஏற்படும் இடர்கள். நில அதிர்வு, சுனாமி, நிலச்சரிவு, நிலம் அமிழ்தல் ஆகியவற்றால் ஏற்படும் இடர்கள். ஆப்ஷன் சி நிலவியல் சார்ந்த இடர்கள். தேர்ட்டி ஒன் இந்தியாவில் உள்ள கூட்டுறவுத்துறை நிறுவனத்திற்கான எடுத்துக்காட்டு. இந்தியாவில் உள்ள கூட்டுறவுத்துறை நிறுவனத்திற்கான எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ ஆனந்த் பால் ஒன்றியம். தேர்ட்டி டூ சஹாரா பாலைவனம் பரவியுள்ள நாடுகளில் தவறானது. சஹாரா பாலைவனம் பரவியுள்ள நாடுகளில் தவறானது. Option D Morocco, Egypt, Ecuador, Brazil. Thirty three ஆஸ்திரேலியாவின் நாட்டின் நகர்ப்புற மக்கள் தொகை. ஆஸ்திரேலியாவின் நாட்டின் நகர்ப்புற மக்கள் தொகையோட சதவீதம் ஆப்ஷன் டி எண்பத்தி ஐந்து புள்ளி ஏழு சதவீதம். Thirty four Kola super D four hole எங்கு அமைந்துள்ளது? Kola super D four hole எங்கு அமைந்துள்ளது? Option A Murmansk, Russia. Thirty five இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி இருபத்தி இரண்டு. தேர்ட்டி சிக்ஸ் டாக்டர் அம்பேத்கருக்கு எந்த ஆண்டு அவரது மறைவுக்கு பின் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? டாக்டர் அம்பேத்கருக்கு எந்த ஆண்டு அவரது மறைவுக்கு பின் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. தேர்ட்டி செவன் இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவர். இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவர் option C Abdul Kalam. Thirty eight Imam Pasand. Imam Pasand என்பது ஆப்ஷன் ஏ மாம்பழம். தேர்ட்டி நைன் நமது நாட்டின் தேசிய நீர்வாழ் விலங்கு. நமது நாட்டின் தேசிய நீர்வாழ் விலங்கு option C Ganga dolphin. Forty தேசிய பாடல் வந்தே மாதரம் எந்த நாவலில் இருந்து எடுக்கப்பட்டது? தேசிய பாடல் வந்தே மாதரம் எந்த நாவலில் இருந்து எடு எடுக்கப்பட்டது? Option D Ananda Math. Forty one அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் ஆப்ஷன் சி ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஃபார்ட்டி டூ நேரடி மக்களாட்சி நடைபெறும் நாட்டிற்கு எடுத்துக்காட்டு. நேரடி மக்களாட்சி நடைபெறும் நாட்டிற்கு எடுத்துக்காட்டு option D Switzerland. Forty three தேசிய ஊராட்சி தினம் கொண்டாடப்படும் நாள். தேசிய ஊராட்சி தினம் கொண்டாடப்படும் நாள் ஆப்ஷன் டி இருபத்தி நாலு ஏப்ரல்.
Forty four மாநில சட்டமன்றத்தால் கொண்டு வரப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பவர். மாநில சட்டமன்றத்தால் கொண்டு வரப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பவர் ஆப்ஷன் டி ஆளுநர். ஃபார்ட்டி ஃபைவ் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது. உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது ஆப்ஷன் பி அறுபத்தி இரண்டு. ஃபார்ட்டி சிக்ஸ் இந்தியாவில் பெண் கல்வியை செயல் வடிவமாக்கியவர். இந்தியாவில் பெண் கல்வியை செயல் வடிவமாக்கியவர் option A Jyotirao Phule. Forty seven இந்தியாவின் முதல் பெண் நிதி அமைச்சர். இந்தியாவின் முதல் பெண் நிதி அமைச்சர் option C Nirmala Sitharaman. Forty eight நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஃபார்ட்டி நைன் எந்த ஒரு குறிப்பிட்ட சமயத்தையும் ஆதரிக்க அரசானது எந்த ஒரு குடிமகனையும் வரி செலுத்துமாறு வற்புறுத்தக்கூடாது என கூறும் அரசியலமைப்பு பிரிவு. எந்த ஒரு குறிப்பிட்ட சமயத்தையும் ஆதரிக்க அரசானது எந்த ஒரு குடிமகனையும் வரி செலுத்துமாறு வற்புறுத்தக்கூடாது என கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு இருபத்தி ஏழு. ஃபிஃப்டி ஒளியானது வினாடிக்கு டேஸ் என்ற வேகத்தில் பயணிக்கும். ஒளியானது வினாடிக்கு எவ்வளோ வேகத்தில் பயணிக்கும் அப்படின்னா ஆப்ஷன் பி முந்நூற்றி முப்பது மீட்டர். டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம ஃபிஃப்டி கொஷின்ஸ் பார்த்தோம். இதை நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.